Welcome guys. இப்போ நம்ம துபாயில் ஃபிஷிங் பண்ணுறது தான் பாட்டு பார்க்க போகிறோம். வாங்க, துபாயில் ஃபிஷிங் ட்ரோலிங்கு கரெக்டாக நம்ம துபாய் மரினால எப்படி மீன் முடிகிறன்றதை காட்டுறோம் பாருங்க. இவர் தான் நம்ம கேப்டன் ஜாக் சூரியகுமார். ஃபிஷிங் ரோடு எடுக்கிறாரு. எடுத்த நூலை எடுத்து தூக்கி போட போறாரு. வெறும் ட்ரோலிங்னு சொல்லுவோம், ட்ரோலிங் ஃபிஷிங் வச்சுட்டாருங்க. கொஞ்ச தூரம் இறக்கிட்டு நம்ம அப்படியே ஒரு சைடில் எடுத்து கட்டி வச்சு வேண்டிதான். சப்போஸ் மீன் அதில் கிடைச்சதுன்னா அந்த போர்டு மேலே வரும். சில டைமில் நம்மளுக்கு தெரியும், பிடிச்சி பார்த்தா அந்த டைமில் எடுத்தா போதும் மக்களே. வச்சு வேண்டிதான். ஆனால் இவ்வளோ நாளா இந்த மீன் அடிக்காம இருக்கே. பின்னாடி பாருங்க, சரியான வீடு. அது பேரு தான் பில்டிங்கு. நான் அந்த பக்கம் பார்த்தா அப்படியே ஏ துபாய் வீடு. பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் எந்த மீனும் இது வரைக்கும் கிடைக்கல. போகும். கடிச்சி கடிச்சி மக்களை கடிச்சி மீன் கடிச்சி. நாம என்னன்னு பார்ப்போம். தலைவர் பத்திட்டு இருக்காரு. வரா இழுடா இழுடா டேய் செப்பால இழுடா. வராண்டா வராண்டா வராண்டா. நான் மீனே அட கத்தா மீனுங்க, குயின் ஃபிஷ். உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. இங்கிலீஷ்ல பார்த்தா குயின் ஃபிஷ், இங்கே கத்தான்னு சொல்லுவான். நீங்க என்ன பேரை சொல்லுவீங்கன்னு கமெண்ட்ல பண்ணுங்க. ஏய், எங்கடா ஓடுற? இருவா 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 ஓடாதடா நீங்களா. கொய்யால எங்க ஓடுற? எப்படி தப்பிக்கிறான் பாருங்க. யாருக்கிட்ட இருறா. போட்டோக்கு போஸ் குத்துமா அப்படி. சார் எடுங்க சார் எடுங்க, போட்டோ எடுங்க. எடுத்துட்டீங்களா? ஆ, சிங்கத்தை ரெடி பண்றாங்க. அப்ப பெஸ்ட் லகுன்ல போயிட்டு ஆங்கரை வச்சுட்டு அப்படியே லைவ் பார்பிக்கு பண்ண போறோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷா வியூவை பாருங்க, சரியான வியூ துபாயில. அப்படியே ஃப்ரெஷ்ஷா மீனை பிடிச்சி அப்படியே சாப்பிட ஆடாங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்படியே தலைவனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வேண்டியதாங்க. அவரை எடுத்துட்டு பாயில் பெப்பரை போட்டு எடுத்து மசாலா கிசாலாம் போட்டு பாயில் பெப்பரை போட்டு பண்ணா போறாங்க. நீங்க சம்பவம் ஃப்ரெஷ்ஷாக மீன் கூட சாப்பிட்றதுல ஒரு சுகம் இருக்கே, ஐயோ அதெல்லாம் சொன்னா தெரியாது, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அப்படியே ஒரு மடக்கு மடக்கி விற்க வேண்டிதான். பார்த்து பார்த்து வலிக்காம மீன் வலிக்க போதுப்பா. நான் நீ சுத்துற சுத்துற சுத்த பார்த்தா மீன் வலிக்கும் பலே. இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ, அப்படியே போட வேண்டிதான் சிங்கத்தை. கரெக்டா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி இருபது நிமிஷம் கழிச்சு எடுக்க வேண்டியதாங்க. பதினஞ்சு நிமிஷம்னாலே மேக்சிமம் நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் அவரை எடுத்து சாப்பிட வேண்டியதான். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இல்லை செய்யறது வரைக்கும் நாங்கள் இருக்கோம். அது ஏன்னா கெஸ்ட்டு கொடுத்துருவோம். அது கெஸ்ட்டு கொடுக்குற வீடியோ எடுக்கல. நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது நெக்ஸ்ட் வீடியோ இருக்கு, அதை போடுறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ நான் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். Thank you guys.